எங்களுடைய பாராளுமன்றத்திலே, முக்கியமாக இந்த பாராளுமன்றத்தில் இவ்வளவு காலமும் பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் அதே நேரத்திலே பாராளுமன்றத்தினுடைய அமைச்சர்களாகவும் இந்த பாராளுமன்றத்தினுடைய நற்பெயரை இந்த பாராளுமன்றத்திலே தாங்கி வந்திருந்த ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள், முக்கியமாக ஹொனரபிள் முகமட் ஹசான் சேகு இசடீன், அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு சாகிரா காலேஜிலே கல்வி கற்று ஸ்ரீலங்கா லோ காலேஜிலே ஒரு பாஸ் அவுட்டாக இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மிகவும் பிரபல்யமான ஒரு கவிஞர். அதே நேரத்தில் இரண்டாவதாக ஹொனரபிள் காமினி குலவன்ஷ லொக்குகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு, உங்களுக்கு தெரியும் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனப்படுகொலை நடந்த காலங்களில் கூட இவர்கள் எங்களுடைய தமிழர்களை பாதுகாத்திருப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு அவருடைய குடும்பத்திற்கும் நான் இந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக ஹொனரபிள் கெட்டியராச்சி இந்திரதாச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு இந்த காலப்பகுதிகள் எழுபத்தேழு எழு எழுபத்தெட்டாம் ஆண்டு காலப்பகுதிகளில் எங்களுடைய தமிழ் இனம் மிக மோசமாக, முக்கியமாக மலையக மக்கள் தங்களுடைய பிரஜா உரிமை தொடர்பாக போராடி கொண்டிருந்த ஒரு காலத்திலே இவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக எங்களுடைய தமிழ் இனத்துக்கும் இவர்கள் ஒரு உதவியையோ அல்லது இவர்களுடைய ஆதரவு எங்களுடைய வழிகள் அவர்களுக்கு விளங்கி கொண்டு என்ற அடிப்படையிலே அதையும் தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக ஹொனரபிள் ரணதுங்க விவேசந்திர பண்டார ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு அந்த காலப்பகுதியில் தான் தமிழ் மக்கள் வடபகுதியிலிருந்து இடம்பெயர்ந்தார்கள். அந்த காலப்பகுதியிலே இவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அவருடைய குடும்பத்திற்கும் அவருடைய சகோதரர்களுக்கும் அவருடைய உற்றாருக்கும் அவருடைய அவர்களை சார்ந்தவர்களுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவித்துக் கொண்டு, அதே நேரம் ஐந்தாவதாக ஹொனரபிள் பெட்ரிக் தயாரத்ன, இவர் ஒரு சொல்லப்போனால் இவர் ஒரு சார்ட்டர்ட் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர். அந்தளவுக்கு அந்த காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் நினைக்கிறேன் எண்பத்தொன்பது தொண்ணூறு காலங்களிலே ஒரு படித்த ஒரு மனிதராக இந்த பாராளுமன்றத்திலே பாராளுமன்றத்தை அலங்கரித்த அவருடைய இழப்பிற்கு அவருடைய குடும்பத்திற்கும் அதே நேரம் அவருடைய உற்றாருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை இந்த சபையிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதோடு முக்கியமாக நாங்கள் பார்க்கணும், இதிலே எங்களுடைய சகோதர இனமாகிய முஸ்லீம் இனத்தைச் சேர்ந்த ஹொனரபிள் முகமது ஹசான் சேகு இசதீன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு காலப்பகுதிகளிலே அவர் ஒரு மிகப்பெரிய முஸ்லீம் மக்களுடைய ஒரு பிரபல்யமான அரசியல்வாதியாக இந்த பாராளுமன்றத்திலே வைத்திருந்தார். அந்த காலத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் தான் உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்களுக்கும் தமிழருக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே ஒரு பாரிய போர் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. இந்த இனப்பிரச்சனை ஆரம்பித்தது எப்ப என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு. இங்கே இனப்பிரச்சனை என்று சொல்லுகின்ற போது எங்களுடைய நாட்டிலே மூன்று தேசிய இனங்கள் இருக்கின்றன. ஒன்று சிங்கள பெரும்பான்மை இனம், இரண்டாவதாக தமிழ் இனம், மூன்றாவதாக முஸ்லீம் இனம். இதிலே முஸ்லீம் சகோதரர்கள் கோவிக்கக்கூடாது, மூன்றாவதாக சொல்லுகிறேன் என்று இரண்டாவதாக முஸ்லீம் இனம், மூன்றாவதாக தமிழ் இனம். ஏனென்றால் இந்த பாராளுமன்றத்திலே வந்த நாட்கள், இந்த ஒரு வருடம் கடந்திருக்கிறது. நான் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்து வந்த நாட்களில்
Order, please.
නියෝජ්‍ය කාරක සභා සභාපතිතුමිය මූලාසනය සමත් පැමිණෙනු ඇත.
ඔබතුමා ඒ කතාව කරගෙන යන්න.
நன்றி அம்மா. நாங்கள் இந்த ஒரு வருடமாக இந்த பாராளுமன்றத்துக்கு நான் வந்திருக்கிறேன். வந்த காலத்திலிருந்து இந்த பாராளுமன்றத்திலே முக்கியமாக விவாதிக்கப்படுகின்ற விடயங்கள் இந்த இனம் சம்பந்தமான பிரச்சனை. எங்களுடைய நாட்டிலே இனப்பிரச்சனை என்றது வேரூன்றி இருக்கிறது. இந்த பாராளுமன்றத்திலே நடக்கின்ற ஒவ்வொரு விடயங்களும் இனம் சம்பந்தமாக, அதாவது வந்து பெரும்பான்மை இனம், சிறுபான்மை இனம் ஆகிய எங்களையும் முஸ்லிம் சகோதரர்களையும் இந்த பெரும்பான்மை இனம் இதுவரை காலமும் எவ்வளவு மோசமாக நடத்தி இருக்கிறது என்பது தொடர்பான இந்த விவாதங்கள் தான் இந்த பாராளுமன்றத்திலே நடந்திருக்கிறது. நான் சிறு வயது, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தான் பிறந்தேன். எண்பத்தி ஆறில் இருந்து நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் எனக்கு சொந்த வீடு இல்லை. நாங்கள் இடம்பெயர்ந்து தான் போயிருக்கிறோம். அதற்குரிய காரணம் இந்த இனப்பிரச்சனை. இப்போது இருக்கின்ற ஒரு சில தமிழ், அதே நேரம் பெரும்பாலான முஸ்லீம் இளைஞர்கள் எங்கள்கிட்ட கேட்கிறது, இந்த நாட்டிலே இனப்பிரச்சனை இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். பாவம், அவர்களுக்கு வரலாறு தெரியாது. ஆகவே சில வரலாறுகளை சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே முக்கியமாக எங்களுடைய ஹொனரபிள் காமினி குலவன்ச லொக்குகே அவர்களுடைய பாராளுமன்ற கால பகுதிகளிலையும், அதே மாதிரி ஹொனரபிள் ஹெட்டியராச்சி இந்திரதாஸ் அவர்களுடைய பாராளுமன்ற கால பகுதிகளிலும் இந்த நாட்டிலே மாபெரும் இனப்பிரச்சனை ஒன்று உருவாக்கப்பட்டது. நாங்கள் அப்போது பிறக்கவில்லை, நாங்கள் சின்ன பிள்ளைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டிலே தந்தை செல்வா அவர்களுடைய காலத்திலிருந்து இனப்பிரச்சனை இந்த நாட்டிலே சிங்கள மக்கள் தமிழ் மக்கள் மீது ஒரு அடாவடியான சிங்கள நாடு என்று சொல்லுகின்ற ஒரு அடாவடியான இனப்பிரச்சனை ஒன்றை உருவாக்கப்பட்டிருந்தது. அது வரலாறு. அந்த காலத்திலே இந்த தமிழ் மக்களும் இந்த முஸ்லீம் மக்களும் ஒற்றுமையாக இருந்தார்கள். நாங்கள் எப்பவுமே ஒற்றுமையாக இருக்கின்ற இடம். அந்த வகையிலே தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே ஒரு மாபெரும் ஒற்றை ஒற்றுமை இருந்தது. அதுதான் சொல்வார்கள் நகமும் சதையும் என்று. அந்த அளவுக்கு ஒரு நகத்தையும் சதத்தையும் சதையையும் பிரிக்கவே இல்லாது, ஏனென்றால் அது வலிகளை தரும். அந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமையாக இணைந்த இனம். ஆனால் இந்த பேரினவாத சக்திகளுடைய அரசாங்கம், பேரினவாத மக்களை நான் குறிப்பிடவில்லை, பேரினவாத சக்திகளுடைய அரசாங்கம் இந்த தமிழ் மக்களையும் முஸ்லிம் மக்களையும் பிரித்து வைப்பதிலே ஒரு பாரிய வெற்றி கண்டது. அந்த வெற்றி தான் ஆயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே எங்களுக்கு நடந்த பாரிய மொழி தொடர்பிலான அடக்குமுறை. உங்களுக்கு நன்றாக தெரியும், தமிழ் பேசுகின்ற சமூகத்தின் மீது இந்த அடக்குமுறை வைக்கப்பட்ட போது தமிழ் பேசுகின்ற சமூகம் என்ற அடிப்படையிலே நாங்களாக தமிழர்களாக இருக்கலாம், முஸ்லிம் மக்களாக இருக்கலாம், நாங்கள் எப்போதுமே ஒன்றாக இருக்க வேண்டியவர்கள். நாங்கள் எங்களுடைய தாய்மொழி தமிழ். இங்கே நான் பார்த்திருக்கிறேன் பல முஸ்லிம் இளைஞர்கள் எங்கள் தமிழர்களை வேறொரு இனமாகவும் தாங்கள் வேறொருவர் மாதிரி பார்ப்பதுதான் வரலாறு. ஆனால் நீங்கள் எங்களுடைய கவிஞர் முகமது ஹசான் சேகு இஸ்லாமின் கவிதைகளை எடுத்து வாசித்து பாருங்கள். அவருடைய கவிதைகள் அரசியல் சார்பாக இவ்வளவு ஆழமானதாக இருந்திருக்கிறது. எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எழுபத்தெட்டாம் ஆண்டு வரைக்கும் அவர் ஆறு புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார். அந்த புத்தகங்களை எடுத்து பாருங்கள். அந்த கவிதைகளில் எவ்வளவு ஆழமாக தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் அவர்கள் ஒரு ஒரு இனமாக, நாங்கள் இருவேறு தேசிய இனம் என்று சொன்னாலும் எவ்வளவு நகமும் சதையுமாக ஒன்றாக வாழ வேண்டிய சமூகமாக முன்னாள் முஸ்லீம் தலைவர்கள், முன்னுக்கு இருந்த முஸ்லீம் தலைவர்கள் எங்களுடைய இனத்தை எவ்வாறு ஒன்றாக வைத்திருக்கிறதுக்கு அவர்கள் முயன்றார்கள். ஆனால் கவலை என்னென்றால் காலப்போக்கிலே எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கழு ஜூலை என்று சொல்லப்படும் எங்களுடைய தேசிய அரசியல்வாதிகள் ஒரு காலத்திலே எங்களுடைய தமிழரை பிரதிபடுத்துகின்ற தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் அரசியல்வாதிகள், இந்த ஜிஜி பொன்னம்பலம் என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய அதற்கு இருந்த காலப்பகுதி அரசியல்வாதிகள் எங்களுடைய தமிழரையும் தமிழ் இளைஞர்களையும் பிழையாக வழி நடத்தி இருந்தார்கள். அவர்களுடைய மேடை பேச்சுகளிலே உங்களுக்கு தெரியும், உலக தமிழ் மாநாடு நடந்த காலங்களிலே அவர்களுடைய மேடை பேச்சுகளிலே தமிழர்கள் ஆயுதம் ஏந்த வேண்டும், இளைஞர்கள் சிங்கள மக்களுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி போராட வேண்டும் என்ற ஒரு மாபெரும் ஒரு இரத்த கொதிப்பான ஒரு கருத்துக்களை தமிழ் மக்களிடையே விதைக்க ஆரம்பித்தார். அப்போதுதான் இந்த தமிழ் மக்களுக்குரிய கேவலமான அரசியல் ஒன்று ஆரம்பித்தது. அந்த காலத்திலே இவர்களை நம்பி எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் எழுபத்தி ஏழாம் ஆண்டு எண்பது எண்பத்தி மூன்று ஒவ்வொரு குழு குழுக்களாக ஆயுதங்களை தாங்கினார்கள். ஆயுதங்களை தாங்கிய தமிழ் குழுக்கள் ஆயுதங்களை தாங்கி இந்தியாவுக்கு போய் தாங்கள் படைகள் ஆயுத பயிற்சிகள் எடுத்து வருகின்ற போது அதே தமிழ் அரசியல்வாதிகள், இதே தமிழரசு கட்சி என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய அதே தமிழ் அரசியல்வாதிகள் சொன்னார்கள், நாங்கள் ஒரு பேச்சுக்காக பேச்சு மேடை பேச்சுகளிலே சொன்னால் உங்களை போய் ஆயுதம் ஏந்த சொல்லி நீங்கள் போய் ஆயுதம் ஏந்துவதா என்று எங்களுடைய இளைஞர்களை பார்த்தபோது எங்களுடைய இளைஞர்கள், ஆயுதம் ஏந்திய இளைஞர்கள் அந்த காலத்தில் யோசித்தார்கள், இந்த அரசியல்வாதிகள் எங்களுடைய இனத்தினுடைய ஒரு மாபெரும் சாபக்கேடு என்று நினைத்தார்கள். அன்று நினைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி மூன்றாம் ஆண்டுகளிலே நினைத்தது இன்று எங்களுடைய தேசிய தலைவர், அவருடைய குடும்பம், அவரோடு நின்ற நாற்பத்தி நாலாயிரம் போராளிகள், அதை விட பதினாறாயிரம் போராளிகள் இன்று மண்ணுக்கு வித்தாகி போய் இருக்கின்ற இந்த காலப்பகுதிகளில் இருத்தி வைக்கப்பட்டு பின் கைகள் பின்னால் கட்டப்பட்டு செம்மணியில் புதைக்கப்பட்ட இந்த எலும்புகள் எடுக்கப்படுகின்ற இந்த காலத்திலும் அதே அரசியலை தான் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் செய்து கொண்டிருக்கிறார். தான் மிகவும் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால் அதே அரசியல்வாதிகளுக்கு வாக்கு போட்டுக் கொண்டிருக்கிறோம், அதே அரசியலை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதிலே நான் இந்த அந்த நேரம் வந்த வெலா உதயன் பத்திரிகை நினைக்கிறேன், அதை கட் பண்ணி இருக்கிறார்கள். அதிலே நான் இருக்கிற ப ஒரு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அம்பாறை தீவு பகுதியிலும் அஞ்சூறு தமிழருக்கு மேல் வெட்டி படுகொலை என்று சொல்லி இந்த தலையங்கம், அதாவது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் நினைக்கிறேன் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வந்த இந்த பத்திரிகையில் அஞ்சூறு தமிழர்கள் கிழக்கு மாகாணத்தில் வெட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த எந்த அரசியல்வாதிகள் எந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய தங்களுடைய சுய லாபங்களுக்காக இந்த தமிழர்களுக்கு தமிழர்களை நோக்கி இதை ஆரம்பித்தார்களோ இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிலும் இன்றைய நீங்கள் இன்றைய உரையை எடுத்து பார்த்தீங்கள் என்றால் தெளிவாக தெரியும், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் அவர்கள் அவருடைய உரையிலே தெளிவாக சொல்லியிருக்கிறார் என்னென்றால், இந்த இனம், மொழி, மதம் இந்த இதுகளை தாண்டி தமிழ் மக்கள்
ගරු මන්ත්‍රීතුමා විෂයට අදාළව කතා කරන්න.
අදාළව කතා කරන්නේ මන්ත්‍රීතුමා ගැන කතා කරන්නේ. ඒ මන්ත්‍රීතුමාගේ කාලයේ තිබ්බ මේ නිවුස් පේපර් රීඩින් එක ගැන කතා කරන්නේ.
ඔව් මන්ත්‍රීතුමා
මම හිතන්නේ මේ ට්‍රාන්ස්ලේෂන් එකක් හරියට ඇවිල්ලා නැතුව ඇති.
නෑ මන්ත්‍රීතුමා ඊට එහා ගිය කරුණු කතා කරනවා. මෙතන මේ අද තියෙන්නේ ශෝක ප්‍රකාශනේ.
නෑ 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 මම පස්සේ කන්සාඩ් එක අරන් බලන්න, හැමදාම ඕකනේ කරන්නේ.
ශෝක ප්‍රකාශනේ.
කන්සාඩ් එක අරන් බලන්න මම ඒ ඒ මන්ත්‍රීතුමා හිටපු කාලේ ආපු ආපු නිවුස් පේපර් එකේ මම සිංහල කියන්නම් මේක.
ඒ නිසා ඊට අදාළව කතා කරන්න මන්ත්‍රීතුමා.
ආපු නිවුස් පේපර් එකේ ආපු නිවුස් එක මම කියවලා ඒක වැරදි කියලා කියවන්න ආවේ. එතකොට ඔබතුමීලාට ට්‍රාන්ස්ලේෂන් එක වැරදිලා ඇවිල්ලා ඇති. බලන්න කන්සාඩ් එක බලන්න කන්සාඩ් එක වැරදිලා තියෙනවා නම් මම කියන එක බොරු නම් ඒක අයින් කරමු. Thank you. ආ. එතකොට அந்த காலத்திலே என்ன நடந்தது என்று சொன்னால், இன்றைக்கு ரவுப் ஹக்கீம் அவர்கள் சொல்லியிருக்கிறார், எங்களுடைய விடுதலை புலிகள் வந்து தமிழ் வடக்கிளையும் கிழக்கிளையும் தமிழ் தேசிய இனம் ஒன்றுதான் இருக்கிறது என்று சொல்லி இந்த பாராளுமன்றத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூட இந்த எங்களுடைய ஹொனரல் முகமது ஹசான் சேகு இச இசதீன் அவர்கள் ஆரம்ப காலத்திலே எவ்வாறு முஸ்லிம்களுக்கான ஒரு அரசியலை ஏற்படுத்தி இருந்தாரோ அந்த அரசியலிலிருந்து விலத்தி அந்த அரசியலிலிருந்து இவர்கள் முற்றுமுழுதாக போய் இப்போது இனம் சம்பந்தமான ஒரு அரசியலை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக අමනි ඔබතුමීට ට්‍රාන්ස්ලේෂන් එක හරියට එනවා මං හිතන්නේ. හරි. இந்த இனம் தாண்டிய அரசியலை தாங்கி எங்களோட ஸ்ரீதரன் அவர்களை நோக்கி படுமோசமான ஒரு படு படு உங்களுக்கு கேட்குதான் நான் கதைக்கிறது படுமோசமான ஒரு அரசியலை இன்று இந்த பாராளுமன்றத்திலே கதைத்திருக்கிறார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் எழும்பிய இந்த இதே இலங்கை தமிழரசு கட்சி வந்து என்ன செய்திருக்கின்றால், மறுபடியும் சிங்கள முஸ்லிம் மக்களை நோகடிக்கின்ற விதத்திலே ஒரு ஒரு மறைந்த நான்கு பாராளும ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அவர்களுடைய ஞாபகங்கள் சம்பந்தமாக கதைக்க வேண்டிய இந்த நாளிலே மறுபடியும் இதே தமிழரசு கட்சி எழும்பி ஒரு முஸ்லிம் மக்களை கோவப்படுத்துகின்ற விதத்திலே இங்கே கதைத்திருக்கிறது. இங்கே ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராக, ஒரு சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினராக நான் இங்கே சொல்ல வருவது என்னென்றால், கடந்த கால முஸ்லிம் தலைமைகளாக இருக்கட்டும், அவர்கள் செய்த நல்ல செயல்களை இப்போது இருக்கின்ற முஸ்லிம் முஸ்லிம் தலைவர்கள், முக்கியமாக ஹோனரபிள் முகமது ஹசான் சேகு இசதீன் அவர்கள் அவர்கள் காலத்திலே அவர்கள் வளர்த்த முஸ்லிம் மக்களுக்குரிய ஒரு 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 அரசியலை முற்றுமுழுதாக இவர்கள் மறந்து இப்போது இருக்கின்ற முஸ்லிம் அரசியல் தலைமைகள் தங்களுடைய இனம் என்ற ஒரு பிரச்சனை, இன பிரச்சனையை, மொழி பிரச்சனையை அவர்கள் இந்த காலத்திலே நடத்துகிறார்கள். இது எங்கண்ட ஹோனரபிள் முகமது ஹசான் சேகு இசதீன் அவர்கள் அந்த காலத்திலே வளர்த்த முஸ்லிம் மக்களுக்கான ஒரு தூய அரசியலிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போது இருக்கின்ற முஸ்லிம் தலைவர்களாக இருக்கலாம், இப்போது இருக்கின்ற தமிழ் தலைவர்களாக இருக்கலாம், யாருமே இனப்பிரச்சனை தொடர்பாக மதங்களுக்கிடையே பிரச்சனைகளை ஏற்படுத்துவதை தான் செய்கிறார்கள்.
அதையும் தாண்டி நான் இன்னொரு விடயத்தை உங்களுக்கு நான் சொல்ல வேணும் என்னென்றால், வடக்கு கிழக்கிலே நாங்கள் தமிழர் தாயகம் என்று சொல்லி இந்த இந்த இன்றைய நல்லாளிலே தமிழர் தாயகம் என்று சொல்லி நாங்கள் ஒரு கதையை கதைத்து விட்டு போயிருக்கிறார்கள். உண்மையாகவே நாங்கள் முஸ்லீம் மக்களை எங்களுடைய சொந்த மக்களாகத்தான், சொந்த சொந்த சகோதரராகத்தான் நாங்கள் கருதுகிறோம். ஆகவே அப்படியான சந்தர்ப்பத்திலே இது வடக்கு கிழக்கிலே இப்போ இதுக்கு முதல் கதைத்த உதுமாலெப்பை அவர்கள் கூட சொன்னார்கள், முஸ்லீம் மக்களுக்குரிய தனியான ஒரு அரசியல் மாகாணம் வேண்டும் என்று. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தமிழனாக நான் எங்களுடைய முன்னாள் மறைந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஹொனரபிள் முகமது ஹசாம் சேகு இஸ்லாம் அவர்களுடைய உண்மையான கொள்கையை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பழைய முஸ்லீம் அரசியல்வாதிகள், மறைந்த இந்த ஹொனரபிள் முகமது ஹசாம் சேகு இஸ்லாம் போன்ற அரசியல்வாதிகள் ஒருபோதுமே இனவாதத்தை வளர்த்ததில்லை. ஆனால் இப்போது இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இனவாதங்களை வளர்த்து இந்த இனவாதங்கள் மூலம் இனவாதத்தின் மேல் ஏறி நின்று ஒரு அரசியலை செய்யலாம் என்றுதான் இவர்கள் நினைக்கிறார்கள். அதுதான் இந்த பாராளுமன்றத்தினுடைய மிகப்பெரிய குறைபாடாக இருக்கிறது. මම තව ටිකක් සිංහලෙන් කියන්න කැමැති. ඇත්තටම මම උපදිනේ එක්දාස් නවසිය අසූහයේ. හැබැයි මෙතන අද අපි සෝබ කතාවක් දෙන්න මන්ත්‍රීතුමා හතර හතර දෙනාම මම උපදින්න කලින් උපදිච්ච කට්ටිය. එතකොට මම දැන් මේක බලනවා එක්දාස් නවසිය හැත්තෑට අසූඅට කාලයේ හොනරබල් කාමිනී කේශවන්ත ලොකුගේ මන්ත්‍රීතුමා එයා මේ පාර්ලිමේන්තුවේ ඉඳලා තියෙනවා. හොනරබල් හෙටියාරාචි ඉන්ද්‍ර ඉන්ද්‍රදාස ඉඳලා තියෙනවා එක්දාස් නවසිය හැත්තෑහත හැත්තෑඅට කාලේ. එතකොට මම මේක කල්පනා කරලා බලනවා මේක මේ මෙතුමාලා ඇත්තටම ඒ කාලේ කරපු හොඳ මේ ඒගොල්ලෝගේ පොලිටික්ස් නිසා හැබැයි ඒගොල්ලෝට ඒක බේරගන්න බැරි වුණා එක්දාස් නවසිය අසූතුනේ කලිජූල ගැන තිබ්බ ප්‍රශ්න ටික ඒක බේරගන්න බැරි වුණා. හැබැයි මෙතුමාලා ඒ කාලේ මං හිතන්නේ ඒකට විරුද්ධව කටයුතු කරලා ඇති. ඒත් මේ මෙතුමාලාට එක්දාස් නවසිය අසූතුන හරි එක්දාස් නවසිය අසූඅට අසූනවය හරි නැත්නම් දෙදාස් නවය හරි අපේ රටේ ඇතුලේ මේ තිබ්බ ලොකුම ජාතික ප්‍රශ්නයකට මේගොල්ලෝ මැදගත් වෙලා ඒක නවත්තන්න බැරි වෙලා තිබ්බා. ඒත් ඒගොල්ලොන්ගේ සහයෝගය මම මේක මතක් කරනවා. ඒගොල්ලෝ ඒකෙන් විරුද්ධව පෙනී හිටලා ඉඳලා තියෙනවා කියලා මම විශ්වාස කරනවා. ඇත්තටම මට මේක කියන්න කැමතියි. අපි දෙමළ විදියට මම දැන් මේක ගොඩක් අමාරුවෙන් මේ කතාවක් දෙන්නේ, මට එච්චර සිංහල බෑ. ඒ වුණාට දෙමළ විදියට මම විශ්වාස කරනවා මේ රට ඇතුලේ අපි කවදාවත් ඔය ජාතිවාදී භේදම කරන්න පොලිටික්ස් එකක් නේ දේශපාලනයක් කරන්න හොඳ නෑ කියලා මම විශ්වාස කරනවා. ඒ කාලේ මම දැකලා තියෙනවා, මං පරණ කතාවක් දැකලා තියෙනවා. ඒ කාලේ හිටපු මන්ත්‍රීතුමා මන්ත්‍රීතුමාලා කවදාවත් ඒ විදිහට හැසිරලා නැහැ. ඒ සමහරු පොලිටිකල් ලීඩර්ස්ලා ඒ විදිහට හැසිරලා ඇති. හැබැයි ඒ කාලේ හිටපු මන්ත්‍රීතුමාලා ස්පෙෂලි මම බැලුවා හොනරබල් පෙට්‍රිට් දයාරත්න is a චාටර්ඩ් එලෙක්ට්‍රිකල් ඉන්ජිනියර්. ඒ තරමට දක්ෂය මන්ත්‍රීතුමාලා තමයි ඒ කාලේ මේ පාර්ලිමේන්තුවේ ඉඳලා තියෙන්නේ. හැබැයි අද දැක්කොත් අපිට සමහරවිට ලිෆ්ට් එක බටන් එක ඔබන්න බැරුව කට්ටිය තමයි මේ පාර්ලිමේන්තුවේ ඇවිල්ලා මේ පාර්ලිමේන්තුවේ අපි දකින්නේ. ඒ නිසා මම විශ්වාස කරනවා ආයේ ඉදිරියටත් අපේ ජනතාව මේ වගේ මන්ත්‍රීතුමාලාව අපේ පාර්ලිමේන්තුවට යවයි කියලා මම විශ්වාස කරගෙන එතුමාලාගේ ඥාතීන්ට, එතුමාලාගේ සහෝදරයන්ට, එතුමාලාගේ ආදරය කරන පිරිසට මේ දවසට සුබ යෝග පෙන්නලා මම මගේ කතාව නවත්තනවා. Thank you.
ගරු අබ්දුල් වසීත්.
காணி விற்பனைக்கு யாழ்ப்பாணம் மானிப்பாயில் இருபத்தி ஓரு பரப்பு காணி விற்பனை கொண்டு நிலப்பரப்பு மானிப்பாய் பிரதான வீதியிலிருந்து இரண்டாவது காணி மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலயத்திலிருந்து அறுநூறு மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இருபது அடி பாதையுடன் இரண்டு பரப்பாக பிரிக்கப்பட்ட நிலையில் உள்ளது. குடியிருப்புகள் சூழ உள்ள பகுதி, நன்னீர் ஊற்று சூழல். ஒரு பரப்பின் விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம். பார்வையிடும் நேரம் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. தொடர்புகளுக்கு ஜெயம். தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் எழுபத்தி ஏழு எண்ணூற்று பதினான்கு எழுபத்து மூன்று எண்பத்தி ஒன்பது அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தி ஏழு தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு ஐம்பத்தி நான்கு ஐம்பத்து ஏழு.